நீரிழிவு நோய்க்கு அருமருந்தாக கருதப்படும் நாவல் பழம் விற்பனை தூத்துக்குடி மாவட்டத்தில் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
ஓங்கி உயர்ந்து நிற்கும் பெரிய மரத்தில் சிறிதாக காய்த்து தொங்கக்கூடிய பழம்தான் நாவல் பழம். இந்த பழம் மட்டுமின்றி இந்த பழத்தின் விதை, மரத்தின் பட்டை அனைத்துமே உடல் ஆரோக்கியத்திற்கு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. நாவல் பழத்தில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, விட்டமின் பி போன்ற தாதுக்கள் அதிகமாக உள்ளன. பல நன்மைகள் கொண்ட இந்த நாவல் பழம் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இலவசமாக கிடைத்து வந்தது. சில இடங்களில் விற்கப்பட்டாலும் மிக மிக குறைந்த விலையில் இந்த நாவல் பழம் கிடைத்தது. குறைந்த விலையில் கிடைத்த போதும் இதனை விரும்பி உண்ணுபவர்கள் குறைவாகவே காணப்பட்டனர். பழத்தின் அருமை தெரியாமலும் இலவசமாக கிடைக்கின்றது என்பதனாலும் இதனை சுவைத்து வந்தனர். தற்போதைய உணவு பழக்க வழக்கங்களால் பெரும்பாலானோருக்கு சுகர் என்று சொல்லக்கூடிய சர்க்கரை நோய் ஏற்படுகிறது. நாவல் பழத்தினை சாப்பிடுவதனாலும் அதன் விதையை உலர வைத்து பொடி செய்து சாப்பிடுவதனாலும் சர்க்கரை நோயிலிருந்து விடுபடலாம் என இயற்கை மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக நாவல் பழத்தின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தற்போது இந்த நாவல் பழத்தின் சீசன் தொடங்கியுள்ளது. வைகாசி, ஆனி, ஆடி மாதங்களில் அதிக அளவில் உற்பத்தியாகக்கூடிய இந்த நாவல் பழ விற்பனையானது தூத்துக்குடி மாவட்டத்தில் பரவலாக நடைபெற்று வருகிறது.
நம்பர் ஒன் மெடிசன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சுகருக்கு நல்ல மருந்து. பழத்தை விட பழத்தோட விதைக்கு வந்து நல்ல மருந்து. விதைய பொடியாக்கி பாலில் போட்டு கலந்து சாப்பிட்டா சுகரு ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். இன்னொன்று, இந்த பொருள் வந்து வருஷத்துல மூணு மாசம் தான் கிடைக்கும். மேக்சிமம் மூணு மாசம். நல்ல மழை மழை பெய்து இருந்தால் மூணு மாசம் கிடைக்கும். இல்லைன்னா ஒரு ரெண்டு மாசம் ஒன்றரை மாசம் தான் கிடைக்கும். நல்ல பொருள், நல்ல நல்ல வியாபாரம் இருக்கு. மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருக்கு. வரது வந்து பெங்களூர்ல இருந்து வருது. இப்போ ஒரு ஒரு மாசமா கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் வந்துகிட்டு இருக்கு. வியாபாரம் பரவாயில்லாம போய்கிட்டு இருக்கு.
டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.